ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் சாமியப்பன் வந்து சண்முகத்துக்கு கால் பண்ணுறாரு. சண்முகம் வந்து கால் அட்டன் பண்ணுறாரு. போலீஸ் வந்து ஃபோன்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து புடுங்கிடுறாரு. அது வந்து சாமியப்பனுக்கு வந்து கேட்குது. சண்முகம் வந்து ஒரு கான்ஸ்டபிள் கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. இந்த மாதிரி எங்கள் மாமாவுக்கு மட்டும் இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கான்ஸ்டபிள் வந்து சாமியப்பனுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. சாமியப்பன் வந்து பாஞ்சாலிக்கு கால் பண்ணுறாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து சாமியப்பன், மங்கை, ரேணு எல்லாருமே வராங்க. இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, எதுனாலும் கோர்ட்டில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சண்முகத்தை வந்து கோர்ட்டுக்கு கூப்பிட்டு வராங்க. அங்க வந்து பாஞ்சாலி வந்து சண்முகத்துக்காக வாதாடுறாங்க. சண்முகம் வந்து ரொம்ப நேர்மையானவர், அதனால தான் நான் வந்து என்னோட பொண்ணை வந்து அவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினைச்சேன். நாங்க ரெண்டு ஃபேமிலியும் சேரக்கூடாதுன்ட்டு சில பேர் நினைக்கிறாங்க, அவங்க தான் சண்முகத்துக்கு மேலே இப்படி ஏவி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஜட்ஜு வந்து சொல்றாரு, டுமாரோ வந்து நீங்க ப்ரூஃப் பண்ணுங்க, அப்பதான் வந்து நாங்க சண்முகத்தை வெளில விடுவோம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பாஞ்சாலி வந்து நடேசன் கிட்டயோ ரேணு கிட்டயோ சொல்றாங்க, சண்முகம் எங்கெல்லாம் சவாரிக்கு போனாரு, யாரெல்லாம் பார்த்தாரு என்னன்ட்டு விசாரிங்க, ஏதாவது ஃபுட்டேஜ்லாம் கிடைச்சா அதை கலெக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Thank you.